நாடாண்ட நாடார்குல சொந்தங்கள் மற்றும் பெருந்தலைவர் காமராஜரின் பக்தர்கள் அனைவருக்கும் முதல்ல நன்றி. இந்த நேரத்துல இங்க எல்லாம் நீங்க கூடியிருக்கீங்க. இது உண்மையிலேயே நமக்கு ஒரு வருத்தமான செயல் தான். ஏன்னா ஒருத்தன் இப்படி நம்ம ஐயாவை பத்தி பேசுறதுக்கு தகுதி, அவன் ஐயாவோட கால் நகர்த்த கூட தகுதி இல்லாம பேசியிருக்கான். அவனை நம்ம இப்போ மேடை போட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கோம். இதுவே நமக்கு ஒரு வேதனையான ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சமுதாயத்துல கிட்டத்தட்ட இதே பகுதியில நாடார் எம்எல்ஏ இருக்காங்க. நீங்க நாடார் நினைச்சு ஓட்டு போடுறீங்க. இதே நம்ம லாஸ்ட் இப்ப சமீபத்தில் நடந்த திருநெல்வேலி எலெக்ஷன்லயும் நம்ம நாடார் தான் வரணும், வேற சமூகம் வரக்கூடாது, நாடார் வந்தா நமக்கு நன்மை செய்வாங்கன்னு நினைச்சோம். இன்னைக்கு காமராஜர் இழிவுபடுத்திருக்கான். ஒருத்தன் சட்டமன்றத்தில் நமக்காண்டி குரல் கொடுத்துருக்கானா? ஒருத்தன் நமக்கு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்துருக்கானா? எச்சைய நாடார் ஓட்டு வரும்போது மட்டும் காமராஜர் ஐயா காலில் வந்து விழுவானே. அவன் நாடாரா இருந்தாலும் அப்ப ஏன் விழுற? ஐயாக்கு ஒரு பிரச்சனை போது எவனும் வர மாட்டேங்க. இன்னைக்கு எல்லாரும் ஏன் ஐயா காமராஜரை பத்தி பேசுறான் அப்படின்னா, ஏன் எல்லாம் காமராஜர் ஐயா பத்தி பேசுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க இந்த ஊர்லயே பாத்துக்கோங்க, தியாக சுடர்னு தான் போட்டிருக்காங்க. ஒன்பது வருஷம் இந்தியா வந்து சுதந்திரம் அடையணும் ஜெயிலுக்கு போனவர். உங்களை மாதிரி திருடி தின்னுட்டு ஊழல் பண்ணிட்டு குற்ற வழக்குல ஐயா காமராஜர் உள்ள போல, அவர் வந்து இந்தியா சுதந்திரம் அடையணும் உள்ள போனாரு. நீங்க வந்து திருடி தின்னுட்டு ஊழல் பண்ணிக்கிட்டு உள்ள போனீங்க. அதனால அன்னைக்கு இன்னைக்கு இருக்க முதலமைச்சர்கள் அவரோட அப்பா எல்லாரும் வந்து பல குற்ற வழக்குகளை கைதானவங்க. அதனால ஐயா காமராஜரை பார்க்கும்போது உங்களுக்கு கண்ணு உறுத்ததான் செய்யும். நீங்க என்ன செஞ்சாலும் ஐயா புகழை இன்னும் ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் ஐயா புகழை வந்து யாராலையும் அழிக்க முடியாது. நீங்க நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு காசை வாங்கிட்டு ஒரு கோட்டை வாங்கி குடிச்சிட்டு மீடியால பேசிட்டு இருப்பீங்க. எவ்வளவு நாள் பேசிடுவேன்? இன்னும் நாலு மாசம் அண்ணன் சொன்ன மாதிரி வீடு வீடா போய் திமுகக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம், இவனை கைது செய்யலாம். அந்த நாய் இப்ப மறுபடியும் வந்து வருத்தம் தெரிவிக்கிறோம், அதை தெரிவிக்கிறோம் வீடியோ போட்டுட்டு இருக்கு. ஏன் காவல்துறையா அறிவு கேட்ட காவல்துறைய அவன் பேசியிருக்கான், ஆதாரத்தோட வீடியோ இருக்கு, அவனை கைது செய்ய முடியலையா? இன்னைக்கு ரெண்டு வாரத்தை நான் வேற மாதிரி பேசுறேன், எனக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது பேசினா நாளைக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி காவல்துறை வரும். அதுக்கு நாங்க பயப்பட மாட்டோம். ஒன்பது வருஷம் ஐயா காமராஜர் சுதந்திரத்துக்காக உள்ள போனாருன்னா அவருக்காக உள்ள போக நாங்க தயாரா இருக்கோம். அதை தெரிஞ்சுக்கோங்க. அவனை நீங்க கைது பண்ணல அப்படின்னா நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றோம், இந்த அரசாங்கத்துக்கும் சொல்றோம், காவல்துறைக்கும் சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அவனை கைது பண்ணீங்கன்னா வரக்கூடிய தேர்தலையும் நீங்க ஈஸியா சந்திக்க முடியும். இல்லைன்னா வீடு வீடா போய் இந்த திமுக எதிராக நாங்க வந்து பிரச்சாரம் செய்வோம். வீடு வீடா போய் இந்த திமுக ஓட்டு கேட்டு நாடாரே வந்தாலும் அவனுக்கு கருப்பு கொடி காட்டுவோன்றதை தைரியமா சொல்லுவோம். நீங்க வந்து இன்னைக்கு நிக்கீங்க, இதே ஊர்ல இந்த ஐயா காமராஜரோட பிறந்த நாளைக்கு எவ்வளவு கூட்டம் வந்து நிக்கிறீங்க. உணர்வோட இன்னைக்கு இந்த கூட்டம் வந்து நின்னீங்கன்னா நம்மளை பார்த்து பயப்படுவோம். முதல்ல நம்ம கிட்ட உணர்வு இருக்கான்னு பார்க்கணும். நம்ம வந்து ஒற்றுமையா நின்னோம்னா நம்ம இங்க போராட்டம் பண்ண வேண்டாம். ஐயா பொன்னாளுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுறோம், ஐயா பத்தி பேசினா இந்த பாவூர் சத்திரத்துல இங்க ரெண்டாயிரம் பேர் கூடுவான்னு நினைச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க இருக்க மாவட்டத்துல எல்லா கட்சி மாவட்டத்துல இன்னைக்கு பிரச்சாரம் இங்க எங்க தலைமைக்கு போன் அடிச்சிருப்பான். நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. அதனால நம்ம வந்து நமக்குள்ள ஒற்றுமை உருவாக்குங்க. தேர்தல் நேரத்துல வந்துட்டான் நம்ம மாமா நிக்கான் நம்ம மச்சான் நிக்கான்னு நினைக்காத, ஐயா காண்டி குரல் கொடுக்காத, எவனா இருந்தாலும் வெளியே போன்னு சொல்லுங்க. அதை வந்து மனசுல நல்லா வச்சுக்கோங்க. நீங்க இப்போ நினைக்கலாம் அஹ் நாலு நாள்ல போராட்டம் முடிஞ்சிடும், அஞ்சு நாள்ல போராட்டம் முடிஞ்சிடும். காவல்துறையா இருக்கட்டும், இங்க இருந்து அங்க இங்க இருந்து ஒட்டு கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, அவனுக்கு நீ எவ்வளவு நாள் பாதுகாப்பு கொடுப்பியோ கொடுத்துக்கிட்டு என்ன நடக்குமோ நீங்க அவனை பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான பின்விளைவு வேற மாதிரி தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.